தமிழ்நாடு அரசே, மாவட்ட நிர்வாகமே, NHAI இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமே நடவடிக்கை எடுத்திடு. தமிழ்நாடு மற்றும் கேரளாவை இணைக்கும் வகையில் திண்டுக்கல் தேனி குமிளி தேசிய நெடுஞ்சாலை சுமார் 138 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கிறது. இந்த நெடுஞ்சாலை தற்போது 2 வழிச்சாலையாக பராமரிக்கப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த நெடுஞ்சாலையில் வாகனங்கள் போக்குவரத்து அதிகரித்து வருகிறது. இந்த நெடுஞ்சாலையை 6 வழியாக விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் துவக்கியுள்ளது. திண்டுக்கல் குமிளி தேசிய நெடுஞ்சாலை பகுதி இருவழிச்சாலை பயன்பாட்டிற்கு வந்த பிறகு ஏற்பட்ட விபத்துக்கள், உயிரிழப்புகள், காயம், வாகன எண்ணிக்கைகள் கருத்தில் கொண்டு 4 வழிச்சாலையாக விரிவுபடுத்துவதற்கான திட்டத்தை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இறுதி செய்துள்ளது. இந்நிலையில் தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட உத்தமபாளையம் புறவழிச்சாலை பகுதியில் தனிநபர் ஒருவர் சாலையை ஆக்கிரமித்து வருமானத்திற்காக கோவில் கட்டிடம் ஒன்றை கட்டி வருகிறார். இந்த ஆக்கிரமிப்பை நகராட்சி நிர்வாகமோ இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமோ கண்டுகொள்ளாமல் இருப்பது ஆபத்தானதாகும். எதிர்வரும் காலங்களில் 4 வழிச்சாலையாக விரிவுபடுத்துவதற்கான பணிகளை தொடரும் நிலையில் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே தேனி மாவட்ட நிர்வாகமும் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமும் கவனத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க, ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.